உங்கள் சொத்தின் நிலத்தின் பழைய ஆவணங்களை எந்த இணையதளத்தில் பார்ப்பது, எந்த அலுவலகத்தில் எந்த அலுவலரிடம் கேட்டு பெறுவது என்ற பல்வேறு கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் ஆதாரத்துடன் உங்களுக்கு விளக்க போகிறேன். பத்திரப்பதிவுத்துறையில் தமிழக அரசு மக்களினுடைய வசதிக்காக பல்வேறு மாற்றங்களை செய்து வருகிறது. உங்கள் நிலத்தின் சொத்தின் பழைய ஆவணங்களை பதிவுத்துறையின் இணையதளம் மூலமும் இந்த ஆண்டு அதற்காக தொடங்கப்பட்ட புதிய இணையதளம் மூலமும் அரசு அலுவலகம் மூலமும் பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் வீட்டிலிருந்தே உங்கள் நிலத்தின் பழைய ஆவணங்களை நீங்கள் பார்த்து கொள்ள முடிகிறது. தற்போது 30 to 40 வருடங்களுக்கு உட்பட்ட ஆவணங்களை இந்த இணையதளத்தில் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். இதுபோன்ற வசதியின் மூலம் உங்கள் பெரும்பாலான ஆவணங்களை முழுமையாக நீங்கள் பார்க்க வழிவகை செய்கிறது. 1980 ஆண்டுகளுக்கு முந்தைய பழைய ஆவணங்களை நாம் பார்த்து கொள்ள முடிகிறது. இந்த ஆவணங்கள் அனைத்தும் பெரும்பாலானவை கையால் எழுதப்பட்டவையாக இருக்கும். இந்த ஆவணங்கள் வரும் காலத்திற்கு ஏற்றவாறு டிஜிட்டல் மயமாக்கப்பட்டும் வருகிறது. இவற்றின் ஆவணங்களை இணையதளத்தில் ஓரளவு பார்க்க முடிகிறது. முழுமையான விவரம் கொண்ட ஆவணம் வேண்டுமென்றால் நாம் அலுவலகத்தில் நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியும். நாம் இணையதளம் தவிர்த்து அலுவலகத்தில் எப்படிப்பட்ட ஆவணங்களை எந்த அலுவலகத்தில் யாரிடம் பெறுவது என்ற முழு விளக்கத்தை நான் உங்களுக்கு இப்போ கொடுக்க போகிறேன். உங்களுடைய சொத்தின் பதிவேடு, UDR, SLR, OSR, TSLR, CLE, RSP இது போன்ற சொத்து சம்பந்தமான எந்த ஆவணங்களையும் எந்த அலுவலகத்தில் பெறுவது என்ற விவரத்தை பார்க்கலாம். நில அளவை மற்றும் நிலவரி திட்டம் ஆணையரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி PDF ஆதாரத்துடன் உங்களுக்கு சொல்லப்போகிறேன். PDF வேண்டுமென்றால் Telegramமில் கொடுத்திருக்கிறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். நில அளவை மற்றும் நிலவரி திட்டம் ஆணையரகம் சென்னையிலிருந்து இந்த சர்க்குலர் வந்து சென்ட் பண்ணுறாங்க. யார் யாருக்கு அப்படின்னா, அனைத்து மாவட்ட ஆட்சியர், அனைத்து மாவட்ட வருவாய் அலுவலர், இணை இயக்குனர், அனைத்து மாவட்ட உதவி இயக்குனர்கள், உதவி ஆணையரகம் தமிழ்நாடு என அனைவருக்கும் இந்த சர்க்குலர் வந்து சென்ட் பண்ணுறாங்க. இந்த சர்க்குலரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க பொருளில் தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையரக வழக்கு எண் நம்பர் போட்டு நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆவணங்கள் எந்தெந்த அலுவலகங்களில் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வேண்டும் என அறிவுரை கூறுவது தொடர்பாக கீழே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க.
இதில் என்ன அப்படின்னா, ராசு என்பவர் ஆர்டி மூலம் ஒரு விவரம் வந்து கேட்குறார். அவங்களுக்கு அளிக்கப்பட்ட ஆன்சர் இதுதான் வந்து அதை கொடுத்துருக்காங்க. பார்வையில் காணும் தமிழ்நாடு மாநில தகவல் ஆணைய வழக்கு திரு ராசு என்பவர் மனு தொடர்பான விசாரணையில் இந்த தீர்ப்பாணை வந்து தகவலறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விளக்கம் வந்து நில உடைமை ஆவணங்கள் கோரும் விண்ணப்பதாரர்களை வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மாநில ஆவண காப்பகத்திற்கும், மத்திய நில அளவை அலுவலகத்திற்கும் அலையவிடும் நிலை தற்போது உள்ளதால், சூப்பராக சொல்லியிருக்காங்க பாருங்க, அலையவிடும் நிலை தற்போது உள்ளதால் நில அளவை எந்தெந்த அலுவலகங்களில் பராமரிக்கப்படுகிறது என்ற தெளிவுரையை மீண்டும் சம்பந்தப்பட்ட அலுவலகங்களுக்கு தெரிவிக்கிறார்கள். சரி, அதை தான் டீட்டெயிலாக சொல்கிறோம். அதுக்கு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணலாம். கொடுத்துட்டா பாருங்க. நில அளவை நிலவரி திட்டத்தின் மூலம் கீழ்கண்ட அந்த அலுவலகங்கள் தகவல் அலுவலர் மேல்முறையீட்டு அலுவலர் பற்றிய விவரங்களை கீழ்கண்டவரால் பட்டியலிடப்பட்டுள்ளது. உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், முன்னாடி நான் OSRன்னு சொல்லியிருப்பேன், RSRன்னு சொல்லியிருப்பேன், OMR, இது போல் வந்து இதுக்கான விளக்கங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படின்னா என்ன அந்த லேண்டுக்குன்னான்னு சொல்லிட்டு ஆவணத்தின் பெயர் தான் அது. சரி, ஆவணத்தின் பெயர் பாதுகாக்கப்படும் அலுவலகம், பொது தகவல் அலுவலர் அண்டு மேல்முறையீட்டு அலுவலர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிலம் தொடர்பாக பழைய நில அளவை புலப்பட சுவடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்கான மேப் அப்படின்னு எடுத்துக்கலாமா? உங்கள் லேண்டினுடைய மேப்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிடைக்கும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் யார்கிட்ட கிடைக்கும் அப்படின்னா நேர்முக உதவியாளர், அவரிடம் நீங்கள் போயிட்டு வாங்கணும். சரியா? அவர் கிடைக்கல, அவரிடம் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு மேலே மாவட்ட வருவாய் அலுவலரை தொடர்பு கொள்ளுவோம். இதுதான் சொல்லியிருக்காங்க. டீட்டெயிலாக கொடுத்துட்டான். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போங்க, மாவட்ட நேர்முக உதவியாளரை கேளுங்க. அவரிடம் கிடைக்காத பட்சத்தில் மேல்முறையீடு மாவட்ட வருவாய் அலுவலர். இதே போல் தான் ஒவ்வொன்றும் கீழே வந்து ஓல்டு ஸ்டேட்மெண்ட். சரி, இதுதான் பாருங்கள், பழைய செட்டில்மெண்ட் பதிவேடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்ன? OSR document. பழைய செட்டில்மெண்ட் பதிவேடு நீங்கள் வாங்கணுன்னா எங்கே போகணும்? அதுவும் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட தான். அதே மாதிரி நீங்கள் மாவட்ட நேர்முக உதவியாளர்கிட்ட இது உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அதே போல் கீழே பாருங்கள், அச்சிடப்பட்ட நிலவரி திட்ட செட்டில்மெண்ட் ஆ பதிவேடுங்க. சரி, ஆ பதிவேடு நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பீங்க உங்கள் சொத்து சம்மந்தமான விஷயம். இது பேர் வந்து RSR அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே கிடைக்குன்னா கலெக்டர் ஆஃபீஸில் தான், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிடைக்கும். யார்கிட்ட அப்படின்னா நேர்முக உதவியாளர். சரி, அவர்கிட்ட வந்து கிடைக்கும். அதுக்கும் மேலே மாவட்ட வருவாய் அலுவலகத்தில் இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஓகேவா? அடுத்து என்னது? நிலவரி திட்ட அலுவலர் வழக்கு கோப்புகள். சரி, அது வழக்கான கோப்புகள். அடுத்து வந்து அலுவலகத்தில் தயாரிக்கப்பட்ட நிலப்பதிவேடு நகல். சரி, இது பேர் என்னென்னா SLR copy அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த SLR copy எங்கே கிடைக்கும் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில். அதே போல் வந்து அதே அதிகாரிகிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம்.
அடுத்து வந்து நகர நில அளவை மூல ஆவணங்கள் மத்திய இது வந்து பாருங்கள், மத்திய நில அளவை அலுவலகம் சென்னையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உதவி இயக்குனர் மத்திய நில அளவை அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் பெறணும். சரி, இதுதான் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மேல்முறையீடுக்கு மத்திய நில அளவை சென்னை இணை அலுவலர் தொடர்பு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நில உடைமை மேம்பாட்டு திட்ட மூல ஆவணங்கள். இதுபோல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆவணங்கள். அப்புறம் கீழே பார்த்திங்க அப்படின்னா நத்தம் அடங்கல் கீழே கொடுத்துருக்காங்க. நில உடைமை பதிவேடு, நத்தம் அடங்கல் திட்ட பதிவேடு, இது சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் நீங்கள் பெறலாம். சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்திலே இதை நீங்கள் பெற முடியும். தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், சரியா? யார்கிட்ட பெறணும் அப்படின்னா துணை வட்டாட்சியர்கிட்ட இதை வாங்கலாம். அவர் வேலை அவர் இல்லைன்ட்டா வட்டாட்சியர் கையில் டைரெக்டாக தாசில்தாரே கொடுத்துருவார். சரி, தாசில்தார்கிட்ட வாங்கிக்கலாம். அடுத்து வந்து நில உடைமை பதிவு மேம்பாடு திட்ட சிட்டா, மொத்தம் நத்தம் சிட்டா. சரி, இதை யாரிடம் பெறுவது அப்படின்னா இதுவும் வந்து சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் நீங்கள் பெறலாம். இணையதளத்திலே நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை வந்து ஒரிஜினலாக வேணும் அப்படின்னா இது போல் வந்து வட்டாட்சியர்கிட்ட நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து பாருங்கள், கிராம படங்கள். உங்கள் கிராமத்தினுடைய வில்லேஜ் இருக்கு இல்லையா, உங்கள் வில்லேஜினுடைய படங்கள், அதாவது இப்போ உங்கள் ஊரினுடைய மேப்புங்க. சரியா? சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் கேட்கலாம். தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகத்தை வாங்கிக்கலாம். இது லேண்டினுடைய புலச்சுவடி, சரியா? நிலத்தினுடைய வரைபடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து வட்டாட்சியர்கிட்டே நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கிடைக்கும். இதில் வந்து ஆவணங்கள் தமிழ்நாடு, இது சென்னையில் போனால் கிடைக்கும், உதவி ஆணையரகம். அடுத்து வந்து பிளாக் வைஸ், அதாவது நகர அளவை பிளாக் வரைபடங்கள் சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பைமாஷ் ஆவணங்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிடைக்கும். சரி, நத்தம் நிலவரி திட்ட ஆவணங்கள், இனம் பதிவேடு, கிராம பழைய பதிவேடுகள், இனம் ஒழிப்பு சட்ட ஆவணங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிடைக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கிராம வரைபடங்கள், சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் கிடைக்கும். ஓகேவா? இது வந்து மத்திய அலுவலகம் சென்னையில் உங்களுடைய வில்லேஜ், அதாவது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா கிராமங்களையும் அதை வந்து உள்ளே வந்து கொண்டு விற்பனை பிரதிநிதிகள். சரி, யார் யார்கிட்ட நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுத்துட்டேன் பாருங்கள். சரி, உதவி இயக்குனர், அலுவலர் யார், மேல்முறையீடு செய்கிறவர் யாருன்னு கொடுத்துட்டாங்க. அதுதான் இது வந்து வட்ட வரைபடங்கள், கிராம வரைபடங்கள் தனித்தனி கொடுத்துட்டு எந்த அலுவலர்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிற எல்லா விளக்கமும் இந்த பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆவணங்களை எங்கே போயிட்டு கேட்கணும், எந்த அலுவலகத்தில் எந்த அதிகாரியை கேட்கணும், அவர் கிடைக்காத பட்சத்தில் மேல்முறையீடு எந்த அதிகாரிக்கிட்ட கேட்கணும், இந்த பிடிஎஃப்பில் டீட்டெயிலாக வந்து அதுதான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
ஓகே, நீங்கள் வந்து அலுவலகத்தில் போய் பெறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ இணையதளம் மூலம் நம்ம எப்படி இதை எடுக்கிறது அப்படின்றத இங்கே பார்க்க முடியும். இந்த வெப்சைட்டினுடைய லிங்க் வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்ச் ஆஃப் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிளிக் டு சர்ச், இது வந்து பழைய ரெக்கார்ட்ஸ் வந்து நம்ம சர்ச் பண்ணுற மாதிரி அதை கிளிக் பண்ணிவிட்டு என்ன கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரி, கவர்மெண்ட் ஆர்டர் இது போல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் டிபார்ட்மெண்ட் இல்லை ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இது போல் வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் கொடுத்து நீங்கள் வந்து இயர் கொடுத்துருப்பாங்க. 1857லேருந்து, சரியா, இந்த இயர் வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1858ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இயர் வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூ அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த வருஷத்துக்கான டாக்குமெண்ட்டை இங்கே வந்து நம்ம எடுத்துக்க முடியும். ஸ்க்ரோல் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா இதில் வந்து டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றது கொடுத்துருக்கான். நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த பழைய ஆவணங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கு இது போல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் பார்க்க இந்த வெப்சைட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு இயர் வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை பார்க்கலாம். பேக் வர மேலே ஒன்று கொடுத்துருக்காங்க ரிஜிஸ்டர் சொல்லிட்டு, register access the research and records TN achievement அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கிளிக் டு சர்ச் ரூல். கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா யூசர் நேம் பாஸ்வேர்ட், கீழே வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதுக்குள்ளே போயிட்டு கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து இதில் பார்க்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. இதே போல் இது வந்து கவர்மெண்ட் வெப்சைட், அவங்களோட ஓன் வெப்சைட்டு. இன்னொரு வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த வெப்சைட் நீங்கள் பாருங்கள். இந்த வெப்சைட் வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த வெப்சைட்டு இது வந்து அதுக்குன்னே லான்ச் பண்ண தமிழ்நாடு அச்சீவ்ஸ் இந்த customized public records create by the government போட்டு இந்த வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து கொடுத்துருக்கோம் பாருங்கள். என்ன அப்படின்னு கொடுத்துருக்கோம் அப்படின்னா அங்கே பாருங்கள், தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இந்த வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் லான்ச் பண்ணாங்க. இதை வந்து நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து இதில் போய்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸில் வந்து எடுக்க முடியும். கொஞ்சம் டைம் எடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு லாகின் பண்ணி அதுக்கு பிறகு உங்களுடைய சொத்து சம்மந்தமான விவரங்களை இந்த வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். இந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து பக் இருக்குங்க. மேலே பாருங்கள், ஒரு நோட்டிஃபிகேஷன் போயிருக்கு. Old settlement registers at the fair register received record அப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரிஜினல் ரிஜிஸ்டர் மேலே வந்து நோட்டிஃபிகேஷன் போயிருக்கு. சரியா, இது வந்து அவங்களுடைய ஒரு அஃபிஷியல்னுடைய வெப்சைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. சம் வந்து ஸ்லோ பக் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வெப்சைட்லேயும். ஓகே ஆச்சு அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் இது இன்னும் சிறப்பாகவும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஒரு வெப்சைட்டாக வந்து இயங்க போகுது. பாருங்கள். சரி, அந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் பார்த்துக்க முடியும். இப்போது இந்த வீடியோவில் வந்து உங்களுடைய பழைய சரியா டாக்குமெண்ட்டை எந்தெந்த வெப்சைட்டில் பார்க்க முடியும், எந்த அலுவலர்கிட்ட போய் நம்ம பெற முடியும் அப்படின்றத சொல்லி டீட்டெயிலாக சொன்னோம். உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். நம்ம சேனலில் இந்த சொத்து சம்மந்தமான டீட்டெயில் மட்டும் இல்லை, வேலைவாய்ப்பு சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து நிறைய போட்டுகிட்டே இருக்கும். சரியா, நீங்கள் வேலைவாய்ப்பு சம்மந்தமான ஒரு வெப்சைட் போடுறோம், PDF வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுக்குறோம். டைரெக்டாக Telegramல தான் கொடுத்துருவோம். இப்போ நான் இந்த வீடியோவில் சொன்ன அந்த ஆவணங்கள் வந்து Telegramல தான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா, இதுபோல் நீங்கள் படிச்சிருக்கீங்க, உங்கள் பேரண்ட்ஸ் பிள்ளைங்களாம் படிச்சிருக்க அப்படின்னா அவங்களுக்கான வேலைவாய்ப்பு விவரங்களை இந்த Telegram மூலம் தெரிஞ்சு அவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். Telegramல ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க, உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. Bye.